வணக்கம், நான் உங்கள் வேலூர் கருப்பசாமி. இப்ப நம்ம பார்க்க போறது பதினோரு முக ருத்ராட்சம். இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தினுடைய சிறப்பு குண நலன்களும் அதனுடைய அற்புதமான செயலாக்கத்தையும் பத்தி தான் நம்ம வந்து இப்ப வந்து பார்க்க போறோம். பதினோரு முக ருத்ராட்சத்தினுடைய செயல் அப்படி என்னன்னா, அதாவது ஒருத்தவங்கிட்ட நம்ம கடனை கொடுத்துட்டோம், அந்த கடனை அன்பா நம்ம கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. பணிவா கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. இப்ப இந்த ரெண்டு வகையிலையுமே நம்ம கேட்டதுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த பணத்தை நம்மளால வசூல் பண்ண முடியல அப்படின்னா மூணாவது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கோபத்தை நம்ம வெளிப்படுத்துவோம். அப்ப இந்த பதினாறு முகத்தினுடைய ருத்ராட்சத்தினுடைய தன்மையும் கோபம், அதாவது வந்து ஆத்திரம், ஆகர்ஷணம், அதுல இருக்கக்கூடியது ஆகர்ஷணம் என்னக்கூடிய ஒரு மந்திரத்தன்மை அதுக்குள்ள ஒழிஞ்சிருக்கு. சரி, இப்ப இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை வச்சு எப்படி நம்ம கைக்கு வரக்கூடாத விஷயங்கள் அனைத்துமே வர வைக்கிறதுன்றதான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை நம்ம வந்து சிகப்பு கலர் கயிறுல தான் அணியணும். சிகப்பு கலர் கயிறும் இல்ல சிகப்பு கலரு துணியும். அந்த சிகப்பு கலர் கயிறுல இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை தொடுத்துக்கணும். தொடுத்துக்கின்னு அதை முறையா எப்பயுமே செய்யற மாதிரி மஞ்சள் தண்ணியோ பன்னீரோ பால் அபிஷேகமோ இது மூணுத்தையும் வச்சு சுத்தம் செஞ்சிடணும். சுத்தம் செஞ்சுட்டு உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, இந்த தெய்வம் உங்ககிட்ட தான் வரணுமா, இந்த கொடுத்த கடன் கொடுத்த கடன் இவ்வளவு இருக்குது அது வரணுமா, தன்னுடைய தொழில் நல்ல முறையில நடக்கல அந்த தொழிலை நல்ல முறையா பெருக்கணுமா அப்படின்றத உங்க வாழ்க்கைக்கு எது வரணுமோ, அதாவது வந்து வர வைக்கிறது எப்படின்னா, கொடுக்காதவனை ஒரு ஆத்திரப்படுத்தி அவனுடைய சுய கௌரவத்தை தூண்டி அவங்ககிட்ட இருந்து நம்மளுடைய பொருளை வாங்கிக்கிறது. இந்த காரியத்தை தான் இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை வச்சு நம்ம வந்து செய்ய போறோம். ஒரு ஒருத்தனுடைய தன்மானத்தை நம்ம தூண்டனா அவன் எந்த விஷயம் வேணாலும் நம்ம கிட்ட கொடுத்துருவான். இந்த ஒருத்தனுடைய தன்மானத்தை தூண்டக்கூடிய விஷயம் தான் இந்த பதினோரு முக ருத்ராட்சம். சரிங்களா? அதாவது வந்து பதினோரு முக ருத்ராட்சத்தை எப்படி பயன்படுத்தணுன்ற முறையை நான் சொல்லிட்டேன். மஞ்சள் தண்ணி, பன்னீர், பால் அபிஷேகம், இதை மூணுத்தையும் செஞ்சு அதை நம்ம சுத்தம் பண்ணி சிகப்பு கலர் கயிறுல தான் அதை வந்து தொடுக்கணும். ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி அதுல நீங்க அணிஞ்சிக்கலாம். வெள்ளி ஸ்பூனு, வெள்ளி பூனல்ன்றது நீங்க அதுல அணிஞ்சு வெள்ளியை நீங்க அதுல பயன்படுத்திக்கலாம். வெள்ளி பயன்படுத்திக்கலாம், செப்பு பயன்படுத்திக்கலாம். அப்ப வந்து வெள்ளி உலோகத்தை நீங்க வந்து அதுல வந்து பயன்படுத்தலாம். அதாவது வந்து வெள்ளியில வந்து இந்த பூனல் போடுவாங்க தெரியுங்களா, அந்த அஞ்சு முகத்துக்கு போடுறீங்களே, வெள்ளியில போடுறீங்க பாருங்க, வெள்ளியில போட்டு பண்றீங்க பாருங்க, அந்த மாதிரி பதினோரு முக ருத்ராட்சத்துக்கு வெள்ளி அணிவிக்கலாம், செப்பு அணிவிக்கலாம். அணிவிச்சு நீங்க ரெட் கலர் கயிறுல நீங்க கட்டுங்க. கட்டும் போது முறையான சங்கல்பம் இருக்கணும். உன்னுடைய முதல் தேவை என்னன்றத நீ வந்து சொல்லணும். இத்தனை ஆயிரம் ரூபாய், இத்தனை லட்ச ரூபாய் இவங்கிட்ட நான் கொடுத்துட்டேன், அவங்ககிட்ட இருந்து எனக்கு வரணும், அவனுடைய பேரையும் அவனுடைய ஊரையும் சொல்லி அதுக்காக தான் உன்னை நான் கட்டுறேன் அப்படின்றத நீ சொல்லி கட்டு. கட்டி நீ உன் திருமேனில நீ அணிஞ்சிக்கும் போது அவன் உனக்கு என்ன தரணுமோ அதை அவன்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருவான். அதனுடைய பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட விஷயம் நீ என்னென்ன இழந்த இது எல்லாத்தையுமே அவனுடைய தன்மானத்தை தூண்டி உன்கிட்ட கொண்டாந்து கொடுத்துரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை நம்ம கட்டும்போது நம்ம எதிரிக்கே கொலை நடுங்கிடும். நம்மளை கண்டாலுமே அவன் கொலை நடுங்கிடும். அதான் ஐயோ எப்பா இவனா, இவனை பார்த்தாலே எனக்கு என்னாலே என்ன பண்ணுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, என் உள்ளமே கதி கலங்குது, என் வயிறே கதி கலங்குது, என் நெஞ்சே படபடக்குது அப்படின்ன கூடிய எதிரியை வந்து படையா நடுங்க செஞ்சிடும் அந்த பதினோரு முக ருத்ராட்சம். அந்த பதினோரு முக ருத்ராட்சத்தை நீங்க சரியான முறையில நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது நான் சொல்லி எப்படி சரியான முறைன்றத நான் அந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த முறைப்படி நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில எத்தனை விஷயங்கள் இழந்தீங்களோ அத்தனை விஷயத்தையுமே மறுபடியும் திரும்ப பெற்றுடலாம். இந்த பதினோரு மக ருத்ராட்சம் வந்து ஆகர்ஷண தன்மை உடையது. அதாவது ஆத்திரப்படுத்தி ஒருத்தவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை நம்ம வந்து வாங்குறது. ஆனா நீங்க இந்த ருத்ராட்சத்தை கட்டுறதுனால நீங்க எனர்ஜிக்கா ஒரு சுறுசுறுப்பா இருப்பீங்களே தவிர நீங்க வந்து தேவையில்லாத டென்ஷனோ தேவையில்லாத மன உளைச்சலோன்றது உங்களுக்கு வராது, உன்னுடைய எதிரிக்கு தான் வரும். நீ போய் அவனை பார்த்தாலுமே இல்லை நீ ஒரு போன் கால் பண்ணாலுமே அவனுக்கு அங்க வந்து பயம் பதட்டம் ஏற்பட்டு அவன் கொண்டாந்து உனக்கு உரிய பொருளை கொண்டாந்து உன்னுடைய பொருளை அவன்கிட்ட வந்து கொடுத்துருவான். இந்த பதினாறு மகா ருத்ராட்சத்தை வச்சு நீங்க என்னென்ன பொருள்லாம் இழந்தீங்களோ அனைத்து பொருளுமே நீங்க மறுபடியும் பெற்றுக்குங்க, வாங்கிக்கங்க. மேலும் பதினோரு மகா ருத்ராட்சத்தை பயன்படுத்தி நீங்க இழந்த தெய்வ சக்தியும் மறுபடியும் நீங்க பெற்றுக்கலாம். நீங்க இழந்த பொருளாதாரத்தையும் நீங்க மறுபடியும் பெற்றுக்கலாம். நீங்க எத்தனை செல்வத்தை நீங்க இழந்தீங்களோ அத்தனை செல்வத்தையும் நீங்க மறுபடியும் பரிபூரணமா பெற்றுக்கலாம். அந்த பதினோரு மகா ருத்ராட்சத்தை வச்சு மென்மேலும் வளர்ச்சி அடைய, மென்மேலும் இழந்த பொருளை மறுபடியும் உங்க கைக்கு பெற பதினோரு மகா ருத்ராட்சத்தினுடைய ஆசி அடுத்தடுத்து உங்களுக்கு ஏற்பட்டுட்டும். மறுபடியும் வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சி அடைய தொடர்ந்து எம்பெருமான் பரமசிவன் அருளாசை செய்து கொண்டிருக்கிறார். உப்பேலூர் கருப்புசாமி அருளாசை செய்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.